நடப்பு நிதியாண்டில் இதுவரை இந்திய வாகனங்கள் ஏற்றுமதி முப்பத்தி ஓரு லட்சத்து நான்காயிரம் யூனிட்டுகளை எட்டியுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டின் கப்பல் கட்டுதல் மற்றும் கடல்சார் சுற்றுச்சூழல் அமைப்பை புதுப்பிக்க மத்திய அரசு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் தொகுப்பை ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் இது வளர்ச்சிக்கான அறிகுறி என்றும் கூறியுள்ளார். இதுகுறித்து மத்திய கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனாவாலின் கட்டுரையை பகிர்ந்துள்ள பிரதமர், இந்தியாவில் தயாரிப்போம் மற்றும் துறைமுகங்களை நவீனமயமாக்கும் முயற்சிகள் மூலம் நாட்டின் தொழில்துறை அடித்தளத்திற்கு தனித்துவமான வளர்ச்சியை வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்த நடவடிக்கை நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான நம்பிக்கைக்கு ஊக்கமளித்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பீகார் மாநில வளர்ச்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதிப்படுத்துவதாக பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். அவுரங்காபாத் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தள கூட்டணி அழிவின் சின்னமாக உள்ளதாக விமர்சித்தார். இந்த கூட்டணி ஆட்சி குறித்து பீகார் மக்கள் ஏற்கனவே அறிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் பிரதமர் narendramodi யும் பீகாரின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை உறுதி செய்ய அனைத்து வித முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். திமுக அரசின் அலட்சியத்தால் டெல்டா மாவட்டங்களில் இருபது லட்சம் டன் நெல் வீணாகியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட நெல்லில் நாற்பது சதவீதம் அளவுக்கு கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். முன்கூட்டியே எந்த ஏற்பாடும் செய்யாததால் டெல்டா மாவட்டங்களில் அறுவடையாகும் நெல் தேங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் லட்சக்கணக்கான டன் நெல் நனைந்து வீணாகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நாடு தழுவிய அளவில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான அனைத்து தயாரிப்புகளையும் இறுதி செய்யுமாறு தலைமை தேர்தல் அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. தில்லியில் நடைபெற்ற தலைமை தேர்தல் அதிகாரிகளின் இரண்டு நாட்கள் மாநாட்டில் இது தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை பாட்னாவில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் காங்கிரஸ், ஆர்ஜேடி தலைவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். இதனிடையே இந்தியா கூட்டணியில் அதிருப்தியில் இருந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா பீகார் தேர்தலில் போட்டியிடவில்லை என அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தில்லியில் காவல்துறையினர் நடத்திய என்கவுண்டரில் பீகாரைச் சேர்ந்த நான்கு ரவுடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தில்லி ரோஹிணி பகுதியில் அதிகாலை இரண்டு இருபது மணி அளவில் நடந்த என்கவுண்டரில் ரஞ்சன் பதக், பிம்லேஸ் மக்தோ, மனிஷ் பதக், அமன் தாக்கூர் ஆகியோர் உயிரிழந்தனர். இவர்கள் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. பீகார் தேர்தலில் நான்கு பேரும் வன்முறையை அரங்கேற்ற திட்டமிட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
சபரிமலை தங்கத்தகடு திருட்டு வழக்கில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சபரிமலை தங்கம் திருட்டு வழக்கில் கோவில் நிர்வாக அதிகாரி முராரி பாபுவை சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கு தொடர்பாக பெங்களூருவைச் சேர்ந்த உன்னிகிருஷ்ணன் போத்தி ஏற்கனவே கைதான நிலையில் தற்போது முராரி பாபு கைது செய்யப்பட்டுள்ளார். வடகிழக்கு பருவமழைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மழைக்கால பாதிப்பின்றி மக்களை பாதுகாப்பது அரசின் நோக்கம் என்றும் மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் அமைந்துள்ள அடையாறு முகதூரத்தில் மழைக்காலங்களில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு கடலில் சரியான முறையில் போய் சேர்வதற்கான நடவடிக்கைகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், வடகிழக்கு பருவமழை கடந்த பதினான்காம் தேதி தொடங்கிய நிலையில் அதனை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழக அரசின் உத்தரவின் பேரில் நேற்று முதல் இன்று காலை வரை மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரம் பேருக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மாநகரில் இருபத்தி இரண்டு சுரங்கப்பாதைகளில் தேங்கிய மழைநீர் போர்க்கால அடிப்படையில் அகற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு சீரான போக்குவரத்து பராமரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக அரசு உத்தரவின்படி ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு மோட்டார் பம்புகள் பயன்படுத்தப்பட்டு தாழ்வான பகுதியில் மழைநீர் தேங்காமல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், பிற மாவட்டங்களிலிருந்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது தூர்வாரும் இயந்திரங்கள், எழுபத்தி மூன்று கழிவுநீர் உறிஞ்சும் வாகனங்கள், இருநூற்று தொன்னூற்றி எட்டு ஜெட் ராண்டிங் வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக ஏற்காடு செல்லும் மலைப்பாதையில் ஆங்காங்கே காட்டாறு போல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் சில இடங்களில் அவ்வப்போது மண் சரிவும் ஏற்பட்டு வருகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி பயணிகள் வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஏற்காடு குடியிருப்பு வாசிகளுக்கு மட்டும் இருசக்கர வாகனத்தில் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையால் தென்காசி மாவட்டத்தின் பல பகுதிகளில் தார் சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். பண்பொழி பகுதி வழியாக அண்டை மாநிலமான கேரளாவிற்கு செல்லக்கூடிய பிரதான சாலைகள் சிதிலமடைந்து காட்சியளிப்பதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்குள்ளாகினர். இதனால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து போர்க்கால அடிப்படையில் சாலையை சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள கும்டாபுரம் கிராமத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பீரேஸ்வரர் கோவிலில் சாணியடிக்கும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக ஊரில் உள்ள அனைத்து பசுமாட்டு சாணங்கள் சேகரிக்கப்பட்டு கோயிலின் பின்புறம் குவித்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோயில் கருவறையில் அலங்கரிக்கப்பட்ட பீரேஸ்வரருக்கு பூஜைகள் செய்யப்பட்டதை அடுத்து சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கோயிலுக்கு பின்புறம் கொட்டி வைக்கப்பட்ட பசுவின் சாணத்தை உருண்டைகளாக செய்து ஒருவர் மீது ஒருவர் அடித்து விளையாடி மகிழ்ந்தனர். பின்னர் குளத்தில் நீராடி கோயிலுக்கு சென்று பீரேஸ்வரரை வழிபட்டனர். இவ்விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் சுதந்திர போராட்ட வீரர்களான மருது சகோதரர்களின் மணிமண்டபத்தில் இருநூற்று இருபத்தி நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு வருடாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக மணிமண்டப வளாகத்தில் ஏற்படுத்தப்பட்ட யாக வேள்வி கும்பத்தில் அபிஷேக நீர் வைக்கப்பட்டது. தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மருது சகோதரர்களின் உருவச்சிலைக்கு அபிஷேக நீர் ஊற்றப்பட்டு வருடாபிஷேக விழா நடத்தப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாளை அரசு விழாவாக மருது சகோதரரின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.